காந்தி தாத்தானா எல்லாத்துக்கும் தெரியும், கராச்சி தாத்தானா யாருன்னு தெரியுமா? அவரை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சுப்பையா தெரு என்று பெயர் வைத்து இன்றும் அந்த தெரு அவர் பெயரில் உள்ளது. ஜவஹர்லால் நேரு அவர்களுடன் காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றினார். நெருங்கிய நண்பருமான ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அப்போது கோவை சுப்பையா முதலியார் அவர்களை அழைத்து நீங்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கல்கி வார இதழில் சுப்பையா போட்ட போடு என்று ஒரு கட்டுரையை எழுதினார். செங்குந்த கைக்கோள முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்த இந்திய சுதந்திர போராட்ட தியாகி, அனைவராலும் கராச்சி தாத்தா என்று அழைக்கப்பட்ட சி வி சுப்பையா முதலியார் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இந்திய தேசிய காங்கிரஸில் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். மிகச்சிறந்த பேச்சாளர், ஒரு நேர்மையான அரசியல்வாதி, நமது ராஜகோபாலாச்சாரியாரின் நெருங்கிய நண்பர். சுதந்திர போராட்டத்தில் சிறு வயதிலே காந்திய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இருபத்தி ரெண்டு வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு மாபெரும் தலைவர். இவர் சுதந்திர போராட்டத்திற்காக பல முறை சிறை சென்றவர். வ உ சி அவர்களுடன் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு இருவரும் ஒன்றாக சிறையில் இருந்துள்ளனர். சுப்பையா முதலியார் அவர்கள் கள்ளுக்கடை மறியல், உப்பு சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். காந்தியின் தீவிர பற்றாளர். தமிழ்நாடு காங்கிரசின் ஒப்பற்ற தலைவராக விளங்கியவர். சுப்பையா முதலியார் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசின் பல ஆண்டுகளாக துணைத் தலைவராக பணியாற்றியுள்ளார். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு சுதந்திரத்தில் ஈடுபட்ட சுதந்திர போராளிகள் பலர் தீவிர அரசியலில் ஈடுபட்டனர். ஆனால் கோவை சுப்பையா முதலியார் அவர்கள் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்காகவே நான் பணியாற்றினேன், சிறை சென்றேன். சுதந்திரத்துக்கு பிறகு தீவிர அரசியல் ஈடுபட அவர் மறுத்தார். அவரது நினைவாக கோவையில் ஒப்பநகரா தெரு, ராஜா தெரு இடையில் சுப்பையா தெரு என்று பெயர் வைத்து இன்றும் அந்த தெரு அவர் பெயரில் உள்ளது. அதுபோல் கோவை மாவட்ட காங்கிரசின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். அந்த சமயத்தில் இன்றைய பாகிஸ்தானில் உள்ள கராச்சியில் நமது ஜவஹர்லால் நேரு அவர்களுடன் காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றினார். அன்று முதல் அவர் கராச்சி தாத்தா என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நீதி கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் ரத்ன சபாபதி முதலியார் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு எம்எல்ஏ தேர்வு பெற்றார். இவர் மெட்ராஸ் மாகாண சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். சுதந்திர போராட்ட தியாகி அவனாசிலிங்க செட்டியார் அவர்கள் சுப்பையாவுடன் நெருங்கிய நண்பராவார். அவர் சிறையில் பல ஆண்டுகள் இருந்துள்ளார். அவர் ஒரு சுப்பையா முதலியாரை பற்றி ஒரு நூல் எழுதுகிறார். சுப்பையாவுடன் நான் என்ற ஒரு புஸ்தகத்தை எழுதி வெளியிட்டுள்ளார். அவ்வளவு அன்பை பெற்றவர். இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு தான் தீவிர அரசியலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இது அன்றைய காலகட்டத்தில் அனைவரையும் மிக ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய குடியரசு நாடாக ஆன பின் முதல் ஜனாதிபதியான நமது சுப்பையா அவர்களின் நெருங்கிய நண்பருமான ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அப்போது கோவை சுப்பையா முதலியார் அவர்களை அழைத்து நீங்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை கோவை சுப்பையா முதலியார் அவர்கள் மறுத்து அந்த வாய்ப்பை நல்ல படித்த ஒரு இளைஞருக்கு வழங்குமாறு அறிவுறுத்தினார். இந்த நடவடிக்கையை பாராட்டி கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கல்கி வார இதழில் சுப்பையா போட்ட போடு என்று ஒரு கட்டுரையை எழுதினார். சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து மானியங்கள், சலுகைகள் அனைத்தையும் தனக்கு வேண்டாம் என்று மறுத்த ஒரு மாபெரும் சுதந்திர போராட்ட வீரராவார் கோவை சுப்பையா முதலியார் அவர்கள். சுதந்திரத்திற்கு பிறகு கோவை சுப்பையா முதலியார் அவர்கள் தன்னை ஒரு மிகச்சிறந்த தொழிலதிபராக நிலைநிறுத்திக் கொண்டார். தென்னிந்தியா முழுவதும் அவருடைய சிமெண்ட் நிறுவனத்தை நிறுவினார். இந்திய சுதந்திரம் பெற்று இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் தனது நெருங்கிய நண்பரான பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களுக்கும் பொன்னுசாமி செட்டியார் அவர்களுக்கும் தேர்தலில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் கோவையில் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார் நமது கோவை சுப்பையா முதலியார் அவர்கள். அதுவே அவரது கடைசி அரசியல் பிரச்சார உரையாகும். அந்த தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் மிகவும் படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தது. தீவிர காங்கிரஸ்வாதியான சுப்பையா முதலியார் அவர்கள் அதில் மனமுடைந்து மிகவும் வருந்தினார். அர்ப்பணிப்புள்ள காங்கிரசார் என்பதால் இந்த இழப்பு அவர் மிகவும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கும்பகோணம் சீர்காழி ரயில் நிலையத்தில் மாரடைப்பால் அவர் இறந்தார். அவருடைய நினைவாக இன்றும் கோவையில் உள்ள அனைவருக்கும் தெரியும், அந்த அவர் வசித்த தெருவுக்கு சுப்பையா முதலியார் தெரு என்று பெயரிடப்பட்டது. சுப்பையா முதலியார் அவர்கள் தனது மூத்த சகோதரனான விஸ்வநாதனுடைய மகன், மூத்த மகன் ஜனார்த்தனன் அவர்களை தத்தெடுத்து வளர்த்து வந்தார். கோவை சுப்பையா முதலியார் அவருடைய மரணத்துக்கு பிறகு ஜனார்த்தனன் அவர்கள் சுப்பையா முதலியார் அவர்களின் தொழிலை மிக விரிவுபடுத்தி செய்து வந்தார். சுப்பையா முதலியாரின் சகோதரர் விஸ்வநாதன் அவர்களின் இரண்டாவது மகன் சி வி கோவர்த்தனன் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் பணியாற்றினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய பேரன் சி ஜே ரகுநாதன் அவர்கள் சுப்பையா முதலியார் மற்றும் ஜனார்த்தனன் அவர்களுடைய நினைவாக ஒரு அறக்கட்டளை நிறுவி ஏழை எளிய மாணவர்களுக்கும் ஏழைகளுக்கு மருத்துவ உதவியும் செய்யக்கூடிய ஒரு அறக்கட்டளை நிறுவி இன்று வரை மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள்.